Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் மூட்டு வலி, கை கால் வலி, உடம்பு வலி போக்குற மாதிரி முடக்கத்தான் கீரை குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கீரையை பறித்து செய்யும்போது தான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட் வந்து இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி குழம்பு வச்சா இட்லி, தோசை, ஆப்போ எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். ஈவன் ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பர்பாக இருக்கும். பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கீரை வந்து சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து புளி வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஊற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் வந்து வார்ம் வாட்டரில் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ வந்து கீரை வந்து சுத்தப்படுத்தி எடுத்து கொண்டு வந்தாச்சு. இப்போது தண்டெல்லாம் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா அதையெல்லாம் எடுத்துடலாம். முத்துன தண்டாக இருந்துச்சுன்னா. இப்போ ஒரு கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி வைக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு ஒரு கைப்பிடி அளவு பூண்டு நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதே மாதிரி சின்ன வெங்காயமும் ஒரு கைப்பிடி அளவு மட்டும் எடுத்துட்டேன். மீதி ரெண்டுமே நம்ம தாளிப்புக்கு வச்சுக்க போகிறோம். இப்போ வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினா தான் கிரேவி வந்து நல்லாயிருக்கும். இப்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கணும். தொக்கு பதத்துக்கு வதங்கி வந்தால் தான் நம்ம அரைக்கும் போது நல்லா டேஸ்ட் வந்து கொடுக்கும். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாம். சீரகம் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி சீரகம் சேர்த்தும் போது நல்லா மணமாக இருக்கும். இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த முடக்கத்தான் கீரை வந்து சேர்த்தியாச்சு. அந்த சூட்லேயே நல்லா மேலேயே போட்டு விட்டுடலாம். நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். ரொம்ப வதங்கக்கூடாது, கலர் மாறவும் கூடாது. இப்போ வந்து நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கிறேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இந்த அளவுக்கு வந்து வதங்கினா போதும். சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து சேர்த்திக்கலாம். துருவுன தேங்காய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். அதையும் சேர்த்தி கொஞ்சம் அந்த சூட்லேயே நல்லா பச்சை வாசனை போகிற வரையிலும் வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இது ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு குட்டி கடாய் வச்சுக்கிறேன். அதில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு தாளிப்பு வடகம் சேர்த்திக்கலாம். தாளிப்பு வடகத்தில் வந்து கடுகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் எல்லாமே கலந்து தான் நம்ம வச்சுருப்போம். இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு மீதி வச்ச பூண்டு, கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். நம்ம ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருப்பேன், மீதி வந்து நம்ம தாளிப்புக்கு வச்சுருக்கிறேன்னு சொல்லிட்டு வெங்காயம் பூண்டு. இப்போ புளி வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் சேர்த்திக்கலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கின பிறகு இந்த புளி கரைசல் வந்து இதில் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த புளியுடைய பச்சை வாசனை வந்து ஓரளவுக்கு நல்லா போயிடுச்சு. கட்டி ஆகணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வந்து நம்ம விட்டுடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. புளி கரைசல் வந்து நல்லா வத்திருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த வதக்கி வச்சுருக்கக்கூடியது அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். இது வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து ஃபைனாக அரைச்சி எடுத்துடணும். இப்போ வந்து முடக்கத்தான் கீரையில் நம்ம வழுவழுப்பு தன்மை வந்து இருக்குது. அதனால தான் நம்ம அடைக்கெல்லாம் அரைக்கும்போது உளுந்து சேர்த்தாமே கீரை மட்டும் அரிசியில் போட்டு அரைச்சி செய்வோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அதனுடைய கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்ட்டு. அதனால் மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அதிலேயே சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த கலர் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா? அந்த ஜாரில் இருந்த தண்ணி அப்படியே க்ரீனிஸாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திக்கலாம். கம கம வாசனையாக இருக்குது. உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போது ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையில் விட்டுடலாம். இப்போ நல்லா கொதித்து வரணும். கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு இடித்து வச்சுக்கலாம். ரொம்ப பவுடராக இடிக்க வேண்டியதில்லை. ஒன்றா ரெண்டாக வந்து இடிச்சிட்டு இந்த மாதிரி மேலே தூவி விட்டுடலாம். அப்போ தான் அந்த நம்ம சாப்பிடும்போது அந்த மிளகுடைய டாமினேஷன் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கட்டி ஆகிட்டு வருது. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வ வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து வெல்லம் வேணாலும் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்திக்கிறேன். சர்க்கரை சேர்த்தும் போது அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளி, காரம், உப்பு எல்லாமே நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். டேஸ்ட் நல்லாயிருக்கும், கசப்பே இருக்காது. நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த முடக்கத்தான் கீரையில் கசப்புத்தன்மை இல்லை, வழுவழுப்புத்தன்மை மட்டும்தான் இருக்குது. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இட்லி, தோசை, ஆப்பம், சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். சூடான சாதத்தில் அப்படியே ரெண்டு கரண்டி குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த தட்டு சாதமே தீந்துரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். இது வந்து மூட்டு வலி, கை கால் வலி, உடம்பு வலி எல்லாமே நம்மளுக்கு தீந்துரும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து பத்து நாளைக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம். வெளியே வச்சோம்னா ஒரு நாலு நாளைக்கு வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா டென் டேஸ் வந்து ஒன்றுமே ஆகாது. தேங்காய் சேர்த்திக்கிறோன்னு நினைக்க வேண்டாம், பத்து நாளைக்கு ஒன்றுமே ஆகாது. நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த முடக்கத்தான் கீரை குழம்பு வந்து சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. இது வந்து சூடான சாதத்தில் ஒரு கரண்டி குழம்பு ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து அலாதியாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். பார்த்தாலே அப்படியே டெம்டிங்காக இருக்குது இல்லைங்களா? Thanks for வாட்சிங்.